நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து குற்ற உணர்ச்சியில் வந்து நம்ம பாரதி கிட்ட வந்து சரியாகவே பேச மாட்டேக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். நைட்டு கூட அவர் கூட பாரதி கூட தூங்காமல் போய் தமிழ் கூட தூங்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கும் வழக்கம் போல் வந்து நம்ம ஆதி வந்து சரியாக பேசவே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு கிளம்பிட்டீங்களா என்ன ஏதுன்னு கூட நம்ம பாரதி கேட்குறாங்க. அது கூட சரியாக பதில் சொல்ல மாட்டேக்காரு. அவர் மனசுக்குள்ளே வந்து அந்த குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்குது. பாரதியை பார்க்கும்போதெல்லாம் அவர் வந்து அந்த பழைய நினைவுகள்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆதி வாங்க, தமிழ் அப்படியே அங்கே ஸ்கூலுக்கு விட்டுட்டு நம்ம அப்படியே ஆஃபீஸ் போவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கூப்பிட்றாங்க. இல்லை பாரதி, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன ஆதி, வழக்கமாக நம்ம தானே ரெகுலராக போவோம், இன்றைக்கி என்ன நீங்கள் தனியாக போகிறேன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பாரதி, நீங்கள் போய் அங்கே தமிழை ஸ்கூலுக்கு விட்டுட்டு நீங்கள் வந்து ஆஃபீஸ் வந்துருங்க, நான் ஒரு இடத்துக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயிட்டு நானும் ஆஃபீஸ் வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. காரில் வந்து யோசிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்காங்க ஆதி. அந்த இடத்துக்கு போகும்போது பார்த்தோம்னா அவரோட ஹார்ட்டு வந்து அதிகமாகவே துடிக்க ஆரம்பிச்சிருது. ஹார்ட்டில் கை வச்சு ஒரு வாரத்தில் நின்று என்ன நம்ம ஹார்ட்டு வழக்கத்துக்கு மாற அளவுக்கு அதிகமாக துடிச்சிக்கிட்டே இருக்கே, என்ன ரீசனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஏதோ வேகமாக துடிச்ச உடனே நமக்கு நெருங்கினவங்க யாரோ இங்கே இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கார். இங்கிட்டு பார்த்தா நம்ம பாரதியும் தமிழும் வந்து ஸ்கூட்டியில் வந்து ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஒரு ஆம்னி வண்டி இருக்குல்ல, அந்த ஆம்னி வண்டி உங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்த வண்டி வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையுமே தட்டி விட்டுருது. தட்டி விட்டோடனே அவங்களுக்குள்ள கீழே விழுந்து கிடக்காங்க. உடனே சுற்றி கிடந்த மக்கள் எல்லாருமே வந்து என்னமாச்சு என்னதும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தூக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்ட வந்து ஆதி வந்து யோசிச்சுக்கிட்டே அப்படியே காட்டில் கை வச்சுக்கிட்டே கிராஸ் ஆகி போய்கிட்டு இருக்காரு. அங்கனக்குள்ளே தான் தமிழும் பாரதியும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்காம டக்குன்னு கிராஸ் ஆகிட்டாரு. கிராஸ் ஆனவுடனே அவர் வந்து கண்ணாடியில் பார்க்காரு. கண்ணாடியில் பார்த்தோடனேயும் அங்கக்குள்ள ஒரு கூட்டமாக இருக்காங்க. அப்போ வந்து தமிழ் பாரதி இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ தமிழ் பாரதிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து பார்க்காங்க. அவங்களுக்கு வந்து கை கால்லாம் சிரைச்சிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து ஐயோ நான் அவங்கள விட்டுட்டு போயிடக்கூடாது, நான் தான் அவங்களை கூட கூப்பிட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம், வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. வீட்டில் கூப்பிட்டு போய் பாத்ரூமில் நின்றுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து எதுக்கு தமிழ் மேலேயும் பாரதி மேலேயும் அதிகமாக பாசமாக இருக்கேன், ஒரு வேளை வந்து வாசுவோட காற்று இருக்கிறதுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.